வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க தானே எல்லாருக்கும் சிறப்பாக சிறந்த முறையில் செஞ்சு விட்டு போயிட்டாங்க. அப்படி என்னடா பண்ணாங்க சொல்லுடா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆர்வத்தோடு வர்றது எனக்கு நல்லாவே கேட்குதுங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க பண்ண தப்பு எல்லாத்தையும் அப்படியே சும்மா வீடியோ எடுத்து அப்படியே சும்மா ஹெச்டி பிரிண்ட்டாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம வெண்பா குட்டி சூப்பர் வெண்பா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் வெண்பா குட்டிக்கு நேரில் பார்த்து கை கொடுக்கணும் போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் சின்ன பிள்ளைக்குள்ளே இவ்வளோ ஒரு பக்கம் திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது. நம்ம மல்லி மேலே வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் கடிச்சு கொதறாங்க. ஒரு பக்கம் நீ எதுக்குடி சிலையை எடுத்த அப்படி இப்படி சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதம் எல்லாரும் ஒரு பக்கம் கடிச்சு கொதறாங்க. அப்படியே தெருனா எப்படி கொதறாங்க அந்த மாதிரி மனசு உடஞ்சி போயிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வாழ்க்கையே வெறுத்துட்டு அந்த வீட்டை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேக வேகமாக போயிட்டு பேக்கை எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம வெண்பா சிங்கா குட்டி மாதிரி வந்து அழகாக அந்த வீடியோ எடுத்த காட்டி நம்ம மல்லியை காப்பாற்றுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம மல்லியை கடிச்சு கொதற பார்த்த நாயங்கெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்து பார்த்தா ஓரமாக போய் அப்படியே சும்மா மூட்டை சந்தில் உக்காந்து இருக்குங்க சைலண்ட்டாக. இப்போ நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு, ஏன்னா இப்போ நம்ம மல்லியோட ஆட்டம்ல அவங்கள இப்போ ஜெயிலில் பிடிச்சின்னு போய் போட்டு அப்படியே சும்மா கழுத்தை நோய்க்கணும் அப்படியே அவங்களெல்லாம். அப்போ தாங்க அவங்களுக்கு புத்தி வரும். ஒரு இழிச்சி வாய் கடிச்சா வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கிற இவங்களுக்கு அவங்கள எப்படி காப்பாற்றுறது, நம்ம வீட்டில் நம்மளை நம்பி நான் வந்து இருக்காங்களே, அவங்க இனிமேல் அந்த வீட்டில் இருக்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கணும். அதை விட்டு அவங்கள எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்களே. இந்த மாதிரி கேடு கெட்ட ஆளுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சுற்றின்னு தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து செஞ்ச தப்பை எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாரு. தான் அக்கா எது சொன்னாலும் சேஞ்ச் அப் சகுபம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவங்க அக்கா பின்னாடியே ஒரு பக்கம் சுற்றின்னு இருக்காரு. இதெல்லாம் ஒரு கேடு கெட்ட தனல சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டாக நம்ம மல்லி நல்லவங்கன்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியாதா? அதுவும் எத்தனை வருஷம், நாலு வருஷம் பழக்கம், சும்மா சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ஒரு பொண்ணும் காசுக்காக வந்து இந்த மாதிரி குடும்பத்தோட ஒன்று இருந்து கரெக்டாக தான் பெக்காத பொண்ணை தான் பொண்ணு போல பார்த்து வளர்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம மல்லி இது எல்லாமே பண்ணாங்க, சிறப்பாகவும் பண்ணாங்க. ஆனால் இதை எதுவுமே புரிஞ்சுக்காத நம்ம விஜய் மக்கு சாம்பிராணியாட்ட எப்போ பார்த்தாலும் தான் அக்கா எது சொல்கிறாலோ அது எல்லாத்தையும் கேட்டுன்னு ஒரு பக்கம் அவங்க அக்கா பின்னாடி சுற்றின்னு இருந்தார். இப்பயுமே அவங்க அக்கா வந்து மல்லி தான் இதை திருடான்னு சொல்லிட்டு சொன்னதும் ஓகேன்னு சொல்லிட்டு ஓகே சொல்கிறாரு. என்னடா கேடு கெட்ட ஜென்மம் இது, டேய் இந்த ஜென்மத்தெல்லாம் எங்கே போய் வைக்க அப்படியே சும்மா அந்த தண்ணி இல்லாத காடுகள்ல அங்கே எட்டுன்னு போயிட்டு விட்டு வந்துடணும் இந்த ஜென்மத்தெல்லாம். இந்த விஜயெல்லாம் மனுஷனே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கொஞ்சம் கூட நன்றி விசுவாசன்றதுக்கு அர்த்தம் தெரியாதவன் எவன்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தாங்க. விஜயோட குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அந்த சமயத்தில் மல்லி இருந்தால் தான் வேலைக்கு ஆகுன்ற போது மல்லி வந்து ஓடி வந்து நின்றாங்க. அப்படிப்பட்ட நம்ம மல்லி அசிங்கப்படுத்தி துரத்துறதுக்கு இவங்களை எப்படி மனசு வச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக புரியல. இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் இருக்காங்களா, இப்படியெல்லாமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுங்க. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் எப்படி இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்களேன். இதெல்லாம் ரொம்பவே தவறான விஷயம் தான். சரி இருக்கட்டும், எவ்வளவோ நடந்தாச்சு, எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் அசால்ட் ஆறுமுகம் மாதிரி அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு போவாங்க நம்ம மல்லி. அன்னபூர்ணி வந்து பேசுகிறாங்க பாரு பேச்சு. சொல்லுங்க மாப்பிள்ள, எல்லாருங்காட்டி ஏதோ மல்லியை பிடிச்சி ஏதோ ஏதோ சொல்லிருந்தீங்களே, இப்போ சொல்லுங்கள், யார் மேலே தப்பு இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல வராரு. உங்கள் தப்பை தூக்கின்னு போய் குப்பை தொட்டில் போடுங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. இப்போ ஏன் மல்லி மேலே நீங்கள் யாரை கேட்டு எதுக்காக பழிய போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆவேசத்தோட கோவத்தோட பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டது என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அப்படியே சும்மா திக்கு திணறி போயிட்டு இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, போய் ராஜத்தை உங்களுக்கு ஆனால் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை, கூச்சமே இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கீங்க, எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணுறீங்க, இந்த வீட்டை அசிங்கப்படுத்துறதும் நீங்கள் தான், ஆனால் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இந்த வீட்லேயே எப்படி உங்களுக்கு இருக்க தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டால் பாருங்க. அந்த வார்த்தையிலே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இனிமேல் இந்த வீட்டிலே நான் இருக்க மாட்டேன்டா, நான் மானஸ்திரா அந்த வீட்டை விட்டு போகண்டான்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா அப்படி போகலைங்க. நேராக போய் பெட்ரூமில் ஊட்ட சத்தின்னு படுத்து தூங்கின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரியாணி ஆர்டர் போட்டுருக்காங்க. சாதா பிரியாணி இல்லை, மட்டன் பிரியாணி. இவங்க கிளிக்கிற கிளிக்கு மட்டன் பிரியாணி தான் தின்னுவாங்களா, சாதா பிரியாணி தின்ன மாட்டாங்க. கூட்ட கூட்டு கலவாணி ஒரு பக்கம் ரஞ்சிதமும் போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க ஏது இதெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. இவங்களோட அட்டுலையும் ரொம்பவே கைமீறி போயின்னு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடித்து ஓரமாக உட்கார வச்சா தான் எப்பவுமே திருந்துவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சின்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.